Hi hello friends, welcome back to Roadside Ambanis. தளபதியோட ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கோட்டு படத்தோட ஃபஸ்ட் டே கிராஸ் கலெக்ஷனோட ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒஃபிஷியலாக production company Archana Kalpathi Aegis production அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டரை அதுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லியோக்கும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா day 1 collection report release பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வேர்ல்டு வைட் கிராஸ் கலெக்ஷன் தான். ஸோ தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி முன்னாடி வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்பெஷல் ஷோஸே கிடையாது. ஓப்பனிங்கே 9 மணி தான். ஸோ ஸ்பெஷல் ஷோ இல்லைனா ஆல்மோஸ்ட் ஒரு 4 மணிக்கு போட்டிருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 ஸ்பெஷல் ஷோ போட்டு 9 மணி ஷோ போயிருக்கலாம். ஸோ 2 ஷோ கட் பண்ணி அதுக்கப்புறம் 9 மணி தான் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒஃபிஷியலாக அந்த இது ஓஜிஎன்எம் என்ஜிஓ ஏதோ சொல்லுவாங்களா, அது பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் அதில் பொறுத்த வரைக்கும் 9 மணிக்கு தான் ஷோ போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அப்படி தான் போட்டாங்க. ஸோ அது இல்லாமலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருந்ததுன்னா கலெக்ஷன் எங்கேயோ எகிரிட்டு இருக்கும். So world wide 126.32 plus CR, அதாவது 126 கோடி பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்கு கிராஸ் கலெக்ஷன். இது வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங். தளபதியோட படங்களால் தாங்க இது பண்ண முடியும். இப்போ தளபதி பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மைண்டை வச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு படத்தை வந்து கொண்டு போய் நிற்க வைக்க முடியிற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியை விட்டு பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லும்போது வருத்தமாக இருக்குது. அது தமிழ் திரையுலகத்துக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம், அதனால் எத்தனை பேர் வந்து ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன யோசிக்க போகிறாங்கன்றது தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் அவர் இதை விட்டுட்டு அடுத்து இதை விட மிகப்பெரிய விஷயம் பண்ண போகிறாரு. இருந்தாலும் இந்த அளவுக்கு கிராஸ் கலெக்ஷன் கொண்டு வர ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா இனிமேல் ஒரு படத்தோட முடியுதுன்னும் போது வருத்தமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அடுத்த படம் thalapathy 69 ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா தளபதி கடைசி படம்ன்றனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்களோட FDFS, last FDFSன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் அதோட கலெக்ஷன் இதை விட பயங்கரமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பண்ணும்போது கொஞ்சம் எமோஷனலாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக ஆல்ரெடி ரிவ்யூ சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், அண்ணனோட படம் முடிய போகுது, அதனால் இந்த ரிவ்யூ வந்து என் ஞாபகார்த்தமாக நான் பதிவு பண்ணிக்கிறேன்ட்டு. அதே மாதிரி தான் இனிமேல் கலெக்ஷன் ரிப்போர்ட்டு, இந்த ட்ரெய்லர் ட்ரெண்ட் பண்ணுறது, அப்புறம் நிறைய விஷயங்கள், தளபதி ஓப்பனிங்கை வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, டைட்டில் கார்டு எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு படத்தோட முடிய போகுதுன்னும் போது அந்த ஃபீல் வந்து எமோஷ்னலாக பயங்கரமாக இருக்குது. ஸோ கலெக்ஷன் ரிப்போர்ட் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. டே 1ல இந்த அளவுக்கு கலெக்ஷன். அதுவும் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேலே தளபதி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ விநாயகர் சதுர்த்தி ஹாலிடேஸ் வருது, இன்னொரு 3 நாள். மண்டே பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டாக ஃபைனலாக இந்த 4 நாளில், அதாவது 1 வீக் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றத ஒரு வீடியோ, ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங்காக தான் இருக்கும். அந்த வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன் நான். இன்னும் விநாயகர் சதுர்த்தி வரப்போது அந்த லீவில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலி எல்லோரும் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சு டபுள் டபுள் மடங்கு இந்த கலெக்ஷன்ஸ் அதிகமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஷோஸ்லாம் எந்த மாதிரி இன்னும் அலோகேட் பண்ணுறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி இன்னும் விநாயகர் சதுர்த்தின்றனால 9 மணி ஸ்பெஷல் ஷோ திரும்பவும் பர்மிஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். ஸோ நீங்கள் படத்தை எல்லாரும் பார்த்தீங்களா? யார் யார் இன்னும் பார்க்கல? நிறைய பேர் டிக்கெட்லாம் நிறைய டிமாண்டுன்னு கேள்விப்பட்டேன். இந்த வாட்டி ஏகப்பட்ட பேருக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கவே இல்லை. நானே வேறு ஸ்டேட் தான் போய் படம் பார்த்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ. ஸோ அதனால் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? யார் யார் படம் பார்த்தீங்க, யார் யார் பார்க்கல, இந்த கலெக்ஷன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தளபதியால் தான் இதை பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களோட வியூஸ் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் கேட்குற கொஸ்டின்ஸ் தான் மாநாடை பற்றி. ஸோ அதோட வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வருது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் போட்ட பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும். நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்புறீங்க, பிரதர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. உடனே நான் அந்த மெசேஜை பார்க்காம விட்டுறேன், அதுக்கு ரிப்ளை பண்ணலாம், உடனே திட்டி அதுக்கு ஒரு ரிப்ளை வேறு பண்ணுறீங்க. என்னடா உனக்கு மெசேஜ் பார்க்க கூட டைம் இல்லையா, அவ்வளோ பெரியதா அது இதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு இன்ஸ்டாகிராமில் திட்டுறீங்க. ஸோ நான் சொல்லிக்கிறது ஒன்று தான், நீங்கள் யூடியூப் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஏன்னா டெய்லி கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour check பண்ணுவேன். எல்லா வீடியோக்குலையும் கமெண்ட்ஸ் என்னென்ன வந்திருக்கு, நெகட்டிவோ பாசிட்டிவோ எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறதா இருக்கும், லைக் பண்ணுறதா இருக்கும் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இன்ஸ்டாகிராமுன்னும் போது நம்ம ரேர் யூஸ் தான், நம்ம போவோம் ஜஸ்ட்டு பார்ப்போம். புது மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட்டில் வந்து இருக்கும். அதனால் எப்பயாச்சும் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நான் செக் பண்ணுறது. யூடியூப் நம்ம டெய்லி பார்க்குறேன். ஸோ அதனால் யூடியூப் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய அப்டேட்ஸ், நிறைய தளபதியோட பற்றி பேசுகிறதுல இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் அனுப்புங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.